திண்டுக்கல் விவசாயி யூடியூப் நேயர்களுக்கு வணக்கங்க. நான் உங்கள் ஆகாஷ். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு ஒரு 8 ஏக்கரால தென்னந்தோப்பு ஒன்று நமக்கு சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. இது எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் வட்டம் எல்லப்பட்டி அப்படின்ற வில்லேஜ் பக்கத்துலேயே இது லொக்கேட் ஆயிருக்குங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு 400 மீட்டரில் நமக்கு வந்து கொடகனாறு ரிவர் நடுவில் நமக்கு ஒரு தடுப்பணை வந்துடுதுங்க. வாட்டர் கிரவுண்ட் வாட்டருக்கு இந்த ஏரியாவில் பிரச்சனையே கிடையாதுங்க. தடுப்பணையில் இப்போ சம்மர் சீசன்லேயே பாருங்கள் எவ்வளோ தண்ணி நிற்கிது அப்படின்னு சொல்லிட்டு. கிரவுண்ட் வாட்டரை பொறுத்தளவுக்கு பிரச்சனை இல்லாத ஏரியாவில் நம்ம ஒரு நல்ல property இப்போ சேல்ஸ் கொடுத்து வந்திருக்குதுங்க. இது வீடியோ சேவ் பண்ணிக்கோங்க, இது ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்குங்க. மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 35 மீட்டரில் நமக்கு வந்து லேண்ட் வந்து வந்துடுதுங்க. லேண்டை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கட் ரோடு பேஸில் வந்துடுது. கட் ரோடு பேஸில் ஃப்ரண்டேஜ்னு பார்த்தீங்கன்னா ஒரு 350 அடி நமக்கு ஃப்ரண்டேஜ் வந்துடுதுங்க. பக்கத்தில் எல்லாமே தோப்பு தாங்க, சுற்றி எல்லா பக்கமே தோப்புக்கு தான். முன்னாடி பார்த்தீங்கன்னா நமக்கு ஃப்ரண்டேஜில் ஒரு 2 ஏக்கரா எம்டி லேண்ட் வந்துடுதுங்க. 6 ஏக்கரா நமக்கு தென்னந்தோப்பாக வந்துடுதுங்க. இந்த தோப்பை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா தன்பாய்ச்சலாக தண்ணி பாஞ்சிட்டு இருக்குங்க. அப்போ எவ்வளோ தண்ணி சௌரியன்றதை பார்த்துக்கோங்க. ஈல்டை பொறுத்தளவுக்கு பிரமாதமாக இருக்குங்க. இன்னும் கொஞ்சம் நம்ம நல்லா மெயின்டைன் பண்ணும்போது நம்ம நல்ல ரிசல்ட் எடுக்கலாங்க. மரங்களை பொறுத்தளவுக்கு மரங்களோட வயசுன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 15 வயசுலேருந்து 25 வயசுக்குள்ளே இருக்குதுங்க. காப்பை நீங்களே பாருங்க எந்த அளவுக்கு காய்ச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆட்டு எரு, கோழி எரு, இந்த மாதிரி எருகள்லாம் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா காப்பு அட்டகாசமாக இருக்குங்க. இந்த நிலத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு தனி சர்வீஸ் தனி கேணி கிடையாதுங்க. பங்கு சர்வீஸ் பங்கு கேணி தான் வருது. நமக்கு பார்த்தீங்கன்னா அண்ணன் தம்பி 2 பேருங்க. அதில் ஒரு ஆள் இப்போ நம்ம ஒரு 8 ஏக்கரா கொடுக்குறாருங்க. இன்னொரு ஆள் 8 ஏக்கரா நமக்கு வச்சுக்கிறாருங்க. அதனால பார்த்தீங்கன்னா தனி சர்வீஸ் வராது. மரங்களை பொறுத்தளவுக்கு மரங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா 25 அடி டிஸ்டன்ஸ் வச்சு தான் நட்டிருக்காங்க. நமக்கு பார்த்தீங்கன்னா நடுவில் வாய்க்காலுக்கு மேற்க வந்து நமக்கு வந்துடுதுங்க. வாய்க்காலுக்கு கிழக்க வந்து அவங்க பங்காளி வச்சுருக்காங்க, மேற்க நமக்கு வந்துடுது. கேணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா 30 முழம் கேணிங்க. கேணியில் வந்து வாட்டருக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாதுங்க. கேணியில் பார்த்தீங்கன்னா ஒரு 25 அடி 20 அடியிலேயே நமக்கு தண்ணி வந்து நல்லா இருக்குதுங்க. வாட்டர் நல்லா ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நம்ம தொட்டி வந்துடுதுங்க. 5 HP free service இருக்குது நமக்கு. இதில் தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தொட்டியில் விழுந்து தொட்டியிலேருந்து நமக்கு தன்பாய்ச்சலாக பாயுங்க. காடு போகாமல் சமுக்கமாக பாயும். எங்கேயுமே பார்த்தீங்கன்னா மேசருவு அப்படின்றது இல்லைங்க, அந்த விஷயமே இல்லைங்க. எல்லாமே கிழக்கு சரிவு உள்ள நிலம் தான். போரு பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இதுவும் பங்கு போரு தாங்க. முன்னாடி நமக்கு 2 ஏக்கரா எம்டி சொன்னேன் இல்லைங்க, இது முன்னாடி வந்துடுது. இதுக்கெல்லாம் இவங்க சேர்த்து கோட் பண்ணுற ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஏக்கர் வந்து 23 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரடியாக வந்து அனுசரித்து பேசிக்கலாங்க. இது போல் நிலங்களை ப்ரொமோட் பண்ணுறதுக்கும் இந்த நிலங்களை பற்றி டீட்டெயில் தெரியறதுக்கும் ஸ்க்ரீனில் தர நம்பரை யூஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.